இப்போ வடை போட்டதாக வச்சுருந்த பருப்பு வகைகள் எண்ணெய் எல்லாத்தையும் கொண்டு போய் பாதி அளவுக்கு கடையில் கொடுத்ததுனால மீதி இருக்கிறத வச்சு தான் வடை போடணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வடை போடுறவரும் வந்துட்டார். அடுத்ததா என்னம்மா பண்ணுறது அப்படின்னு மகள்கிட்டயே கேட்கும்பொழுது மகள் இன்னொரு யோசனையை சொன்னான். அப்பா, நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு வகையான வடைகளை போட்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்போ அந்த மாதிரியான வடைகள்லாம் தேவையில்லை, அதை நீங்கள் பாதியாக குறைச்சிக்கலாம், இல்லைன்னா அஞ்சு வகையான வடைகளை மட்டும் போட்டிங்கன்னா கணிசமான அளவில் உங்களுக்கும் வருமானம் கிடைக்கும், மிகப்பெரிய நஷ்டத்திலிருந்தும் நீங்கள் தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஒரு யோசனையை சொன்னான். இந்த யோசனை நல்லா இருக்கே அப்படின்னு நினச்சி அந்த வடை வியாபாரி இனிமேல் அஞ்சு வடை தான் அப்படின்னு முடிவு பண்ணி ஐந்து வடைகளை மட்டும் போட ஆரம்பித்தார். ஐந்து வடைகளை போட ஆரம்பித்த பிறகு என்ன நடந்துச்சுன்னா, ஏற்கனவே அந்த கடையில் வந்து நிறைய பேர் வடைகள் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் வந்து வந்து பார்த்துட்டு அவங்க எதிர்பார்த்து வரக்கூடிய வடை அங்கே இல்லாததுனால திரும்பி போனாங்க. அடுத்து ரெண்டு மூணு நாளில் என்னாச்சுன்னா வர்ற கூட்டம் பாதி அளவில் குறைஞ்சி போச்சு. அப்போ மகள் சொன்னது சரியாக நடக்குது, நம்ம ஊர்லேயும் இந்த மந்த நிலைங்கிறது வர ஆரம்பிச்சிருச்சு, அதனால தான் வடை சாப்பிட வரவங்களுடைய எண்ணிக்கையும் குறைஞ்சி போச்சு அப்படின்னு அவர் சரியாக புரிஞ்சுக்கிட்டார். ஆகா, என்னுடைய மகளுக்கு எவ்வளவு அறிவு, எல்லாத்தையுமே சரியாக சொல்லியிருக்காளே அப்படின்னுட்டு அடுத்து அஞ்சு வடை போட்டுக்கிட்டு இருந்த இடத்துல ரெண்டு வடை போட்டால் மட்டும் போதும் அப்படின்னு முடிவு பண்ணி மசாலா வடையும் உளுந்த வடையும் மட்டுமே போட ஆரம்பித்தார். ஏற்கனவே அஞ்சு வடை போட்டுக்கிட்டு இருந்தப்போ எத்தனை பேர் வந்தாங்களோ அதில் முக்கால்வாசி பேர் கூட ரெண்டு வடை போட ஆரம்பித்த பிறகு வரலை. அவங்களுடைய எண்ணிக்கையும் குறைஞ்சி போச்சு. கடைக்கு வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை கணிசமாக குறைஞ்சி போச்சு. கிட்டத்தட்ட அந்த கடையில் ஈ ஓட்டிக்கிட்டு இருக்க நிலைமை. ஐந்து வகையான வடைகளை போட்டுக்கிட்டு இருந்தவர் இரண்டு வகையான வடைகளாக அதை குறைத்த பிறகு மிகப்பெரிய அளவில் அவருக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கைங்கிறது குறைஞ்சி போச்சு. கடைக்கு யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டுமே வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டுமே கடைக்கு வர்றாங்களே அப்படின்னு யோசிச்ச அந்த வடைக்கடைக்காரர் மறுபடியும் கூப்பிட்டு மகள்கிட்ட கேட்டார், என்னம்மா நீ சொன்ன மாதிரி நம்ம ஊருக்குள்ளேயும் மந்த நிலை வந்துருச்சு போல இருக்கே, யாருமே கடைக்கு வரலையே அப்படின்னு அவர் கேட்டார். ஆமாப்பா, அதுதான் சரி, எல்லார் கையிலையும் காசு இல்லை, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்துரும்னு தான் நான் ஏற்கனவே உங்ககிட்ட எச்சரித்தேன், பார்த்தீங்களா நான் சொல்கிறபடியே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு மகளும் சொன்னான். மகள் சொன்ன உடனே, எவ்வளவு பெரிய புத்திசாலியா நீ இருக்கிற, இந்த விஷயங்கள்லாம் முன்கூட்டியே என்கிட்ட நீ சொல்லாமல் இருந்திருந்தா நான் எவ்வளோ பெரிய நஷ்டத்தில் மாட்டியிருப்பேன், எப்படியோ என்னை வந்து காப்பாற்றிட்டேன் அப்படின்னு மகளுக்கு நன்றி சொல்லிட்டு ஒரு நாள் அந்த வடகடையை மூடிட்டு ஊரையே காலி பண்ணிட்டு கிளம்பிட்டார். கடையை மூடிட்டு போனதில் ரெண்டு விஷயங்கள் நடந்தது. ஒன்று, அப்பாவுக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட போகுது அப்படின்னு அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு தடுத்துட்டேன் அப்படிங்கிற பெருமை அந்த மகளுக்கு. அந்த வடை வியாபாரிக்கு என்ன மகிழ்ச்சின்னா, நாளைக்கு ஏற்பட போகிற பொருளாதார நெருக்கடியை முன்கூட்டியே கணிச்சு தன்னுடைய மகள் அறிவுபூர்வமாக சமயோஜிதமாக செயல்பட்டு சொன்னதுனால மிகப்பெரிய நஷ்டத்தில் இருந்து நாம் மீண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மகிழ்ச்சி. ஆக ரெண்டு பேருமே மகிழ்ச்சிகரமாக வேற ஊருக்கு வீட்டை காலி பண்ணிட்டு போக ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த கடைக்கு தினந்தோறும் வந்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா வாடிக்கையாளர்கள், அவங்களுக்கு தான் எதுவுமே புரியலை. என்னடா இது, கடை நல்லா தானே போய்கிட்டு இருந்தது, திடீர்னு இந்த மனுஷன் ஏன் மூடிட்டு போனாரு, இவருக்கு ஏதாவது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிச்சா, நல்லா வியாபாரம் பண்ண கடையை எதுக்காக இவர் க்ளோஸ் பண்ணாரு அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் அவங்களுக்கு புரியவே இல்லை. பொருளாதார மந்தநிலைன்னா என்ன, அது எப்போ வரும், எப்படி வரும், யாருக்கு வரும் அப்படின்னு ஐநா சபையில் ஒரு தடவை கேட்டிருக்கிறாங்க. அப்படி கேட்கப்பட்ட கேள்விக்கு ஒரு எத்தியோப்பிய அறிஞர் சொன்ன பதில் தான் இந்த கதை.